விஜய் நடிச்ச பத்ரி படத்துல ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் பூமிகா. ரோஜா கூட்டம், சில்லுன்னு ஒரு காதல், சித்திரையில் ஒரு நிலாச்சோறுன்னு சில படங்களையும் நடிச்சிருக்காங்க. தங்கர் பச்சான் இயக்கத்துல களவாடிய பொழுதுகள் படத்துல நடிச்சாங்க. ஆனா அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகல. பிரபல யோகா நிபுணரான பரத் தாகூரை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகனும் இருக்காங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நடிக்கிறத குறைச்சிக்கிட்டாங்க பூமிகா. MS Dhoni the untold story படத்துல தோனிக்கு அக்காவா நடிச்சிருந்தாங்க. இப்போ தமிழ் தெலுங்குல அக்கா அண்ணி கேரக்டர்ல நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதை பத்தி தன்னோட விருப்பத்தை தனக்கு நெருக்கமானவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க பூமிகா. அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பண நெருக்கடியால தான் அக்கா அண்ணி கேரக்டர்ல நடிக்கிற முடிவை அவங்க எடுத்திருக்காங்களாம். பூமிகாவோட குடும்ப வாழ்க்கை அவர் எதிர்பார்த்தது மாதிரி அமையல. சில வருஷத்துக்கு முன்னாடியே அவர் கணவரை விவாகரத்து செஞ்சுட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா அவரோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்றது வெளிப்படையா சொல்றதில்ல. தமிழ்ல குறைந்த படங்கள்ல மட்டுமே நடிச்சிருக்கிற பூமிகாவுக்கு இங்க மறுபடியும் வாய்ப்பு கிடைக்குமான்றது சந்தேகம்தான். இருந்தாலும் தெலுங்குல அவர் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதனால அங்க ஈஸியா வாய்ப்பு கிடைக்கும்னு டோலிவுட் வட்டாரங்கள்ல சொல்றாங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.